ஜேஜே பில்டர்ஸில் நம்ம அன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு புதிய வீடு. இந்த வீடு இடம் எங்கே இருக்குன்னா, நம்ம நாகர்கோவில் அருகே வல்லங்குமார் வலையில் இந்த இடம் இருக்குது. இது 17 அடி பாதை. டிடிசி அப்ரூவ்டு வேணாலும் எடுத்து வந்துடுவாங்க. இந்த வீடு இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. முக்கால்வாசி வேலை முடிஞ்சிட்டு தரை மட்டும்தான் போட வேண்டியிருக்கு. அப்புறம் முடுக்கு. இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, இது கிச்சனு, ஒரு கபோர்டு. எல்லா வேலையுமே இதில் மொத்த வேலையுமே முடித்து தான் தருவாங்க. ஒரு வேலையும் பெண்டிங் ஒன்றுமே இருக்காது. பெண்டிங் அடித்து கீழே ஒரு பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூமு. வீட்டுக்குள்ளோடி தான் யானைப்படி. இது ஒரு அட்டாச்சி பாத்ரூமு. கீழே உள்ள கன்னி மூலையில் வாஸ்துப்படி தான் போட்டிருக்காங்க. இது கன்னி மூலையில் உள்ள பாத்ரூமு. இன்னும் கோப்பையெல்லாம் ஒன்றும் வைக்கல. ஆனால் டைல்ஸ் வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த வீடு விற்பனைக்கு வந்துடும். வீட்டுக்குள்ளோடி தான் யானைப்படி. பார்த்திங்கன்னா இந்த ஒன்றுமே பெரிய ஹாலாட்டு இருக்கும். கீழே மொத்தம் 2.5 சென்டு, 2 600, 100 லிங்க்ஸு கூடுதல். ஆனால் கிழக்க பார்த்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த வீடு. ஆனால் 74 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கொண்டு பார்த்துக்கிட்டு, கிழக்க பார்த்தும் கிடக்கு, மேற்க பார்த்தும் கிடக்கு. 2-3 வீடெல்லாம் இதில் இருக்குது. உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். இது 74 ரூபா சொல்கிறாங்க மொத்தம். எல்லாமே ஃபுல்லாகவே மலேசியா வாங்க தான் இது போட்டிருக்கு. கீழே தரை பார்த்திங்கன்னா இது மேலே உள்ள பெட்ரூமு. கபோர்டு எல்லா கபோர்டுமே ஃபுல்லாகவே அடைச்சி பெயிண்ட் அடித்து நீட்டாக தந்துடுவாங்க. கீழே மார்பிள் நீட்டு தான். இது பின்னாடி மொத்தம் 3 பெட்ரூமு, 3 அட்டாச்சு, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, வெளியிலையும் ஒரு பாத்ரூமு தனியாக வெளியில் ஒன்று வைக்காங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிழக்க பார்த்த வீடு, ரொம்ப நீட்டாக அழகாக எல்லாமே பக்கத்து பக்கத்து வீடு தான் இது. வல்லங்குமார் வலையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோட்டு சைடில் உள்ள இடம் தான் இந்த இடம். சென்ட்டுக்கு இப்போ 13 லட்சம், 14 லட்சம், 15 லட்சம் வரைக்கும் கேட்காங்க. ஆனால் இப்போ இதில் இடம் இல்லை. உங்களுக்கு இடம் வேணும்னாலும் வாங்கிக்கிடலாம். நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஜேஜே பில்டர்ஸில் வீடும் கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த வீடெல்லாம் ஜேஜே பில்டர்ஸ் கட்டுறக்கூடிய வீடு தான். உங்களுக்கு வேணும்னா 1800, 2000, பில்லர் கட்டடம்னா 2000, 2200 ரூபா வரும். ஃபுல் மலேசியா வாங்க. தேக்கு போட சொன்னீங்க தேக்கு போடுவாங்க. மேலே இப்போ தான் தரவோடு போட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
ஃபுல்லாகவே கப்பி அடித்து சிமெண்ட் பால் விட்டு தான் ஃபுல்லாகவே வேலை பார்க்குறது. தரவோடும் ஏபிஆர் தரவோடு தான் மேலே போட்டிருக்கு. எல்லாமே குவாலிட்டியாக தான் செய்வோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்துக்கிடலாம். பக்கத்துலேயே இதுலேயே 9 வீடு இருக்குது. மொத்தத்தில் ஒரு 3 வீடு.